Divya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். நம்முடைய திவ்ய தரிசனம் சேனல் தொடங்கப்பட்டு இன்றுடன் 3 ஆண்டுகள் நிறைவடைந்து 4ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இதே தமிழ் புத்தாண்டு தினத்தில்தான் இந்த திவ்ய தரிசனம் சேனலானது உதயமானது. எனவே முதலில் நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறோம். அதோடு கடந்த 3 ஆண்டுகளாக நான் செய்து வரும் இந்த ஆன்மீக சேவைக்கு நீங்கள் கொடுத்து வரும் அன்புக்கும் ஆதரவுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை பிறக்கவிருக்கின்ற விசுவாவசு வருடத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்க போகிறது, இந்த வருடத்தினுடைய நிலை என்ன, 12 ராசிகளும் எப்படியான பலன்களை தரப்போகிறது என்பது குறித்து நம்முடைய ஜோதிட ஆலோசகர் முனைவர் டாக்டர் கல்யாண்குமார் சாஸ்திரிகள் ஆடியோ வாயிலாக நமக்கு செய்தி அனுப்பியிருக்கிறார். அந்த பலன்களை பரிகாரங்களை இந்த வீடியோ வாயிலாக நேர்கள் கேட்டு அதற்கான பலன்களை அடையுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
திவ்ய தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் மிகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் புத்தாண்டு வாழ்த்துக்களோடு சேர்ந்த ஆசீர்வாதங்களும். நான் உங்களுடைய முனைவர் டாக்டர் கல்யாண்குமார் சாஸ்திரிகள், பம்மல்லேந்து.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தஜே நமஹ. சத்குருநாதர் அவருடைய பரிபூர்ண அனுகிரகத்தாலும் குலதேவதையினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தாலும் நிகழ்கிற விஸ்வாவசு புத்தாண்டினுடைய சகலவிதமான சௌக்கியங்களும் இந்த ஆண்டு சர்வ சுபீட்சமாக இருக்கக்கூடிய ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல இறை பொருளையும் நவக்கிரக நாயகர்களையும் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த விஸ்வாவசுவை பற்றி ஒரு சிறிய விளக்கங்களை தரக்கூடிய உங்களுடைய டாக்டர் கல்யாண்குமார், முனைவர், பம்மலிருந்து ஜோதிட ஆலோசகர். தமது திவ்ய தரிசனத்தினுடைய 3 ஆண்டுகள் நிறைவுற்று 4ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். இதுவும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். அந்த விஷயத்தினுடைய அடிப்படை தங்களை போன்ற அனைத்து முகவர்களுடைய பேரு ஆதரவுடன் இது இன்னும் 30 ஆண்டுகள் 300 ஆண்டுகள் அப்படி என்று நிறைய பல ஆண்டுகளையும் பல தலைமுறைகளையும் கண்டு பல தலைமுறைகளுக்கும் எங்களால் முடிந்த ஒரு ஊக்கத்தையும் ஒரு உற்சாகத்தையும் கொடுத்து அவர்களுக்கு உண்டான நல்ல தகவல்களை பரிமாற வேண்டும் என்பதற்காகவே இந்த வலைத்தளமாகப்பட்டது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதனுடைய நன்மையின் கருதி இப்பொழுது விஸ்வாவசு வருஷத்தினுடைய நற்பலன்களை நான் பார்ப்போம். விஸ்வாவசு வருடம் வெள்ளாண்மையோற்று பசுமாடு மாடுன் பலிக்கும் சிசுநாசம் மற்றோரையே வாழ்வார்கான் மாதவன் கண் மீது மீறுமே உற்று வகினல்ல மழையுண்டு. வெள்ளாண்மை மேலோங்கும், பசுக்களுக்கும் காளை மாடுகளுக்கும் விருத்தி அடையும். குழந்தைகளுக்கு புதிதாக சிறு சிறு நோய்கள் ஏற்படும் நிகழும். உலகில் நல்ல மழையுண்டு. பகைவர் கை ஓங்கும். மாபெரும் தவங்களும் அறங்களும் ஓங்கும். நன்மைகளையும் தீமைகளையும் கலந்து விளங்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு இருக்கும். இந்த ஆண்டினுடைய அரசனாக விளங்கக்கூடியவர் சூரிய பகவான். அதிக மழையாக பெய்யும். மந்திரி சந்திரன். விவசாயம் மேம்படும். சேனாதிபதி சூரியன். அரசியல் ஏற்றம் இறக்கம் இருக்கும், ஆனால் நிலையான ஒரு ஆட்சி அமையும். சஸ்யாதிபதி குரு. தானியங்களும் தனங்களும் சம்பத்துக்களும் விளைச்சல் அதிகமாகும். புதிய தங்கச் சுரங்கங்கள் பலன் அளிக்கும். அர்க்காதிபதி சூரியன். விலைவாசிகள் உயரும். மேகாதிபதி சூரியன். மக்கள் போராட்டம் அதிகரிக்கும். உண்மை போராட்டங்கள் அதிகரிப்பதற்குண்டான வாய்ப்புகள் நிறையாக இருக்கும். ரசாதிபதி புதன். புதிய தாது பொருட்கள், கனிமங்கள், பொருட்கள் கிடைக்கும். புதிதாக கிடைக்கக்கூடிய சுரங்கத்தில் நல்ல விதமான ஒரு பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். ரசாதிபதி சனி. திரவிய பொருட்கள் வீணாகும். நிரசாதிபதி புதன். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பசுநாயகர்கள் பலபத்ரர்கள். மாபெரும் தவங்கள் அமையும். தவங்கள் அதாவது தவசீலர்களுடைய சமாச்சாரங்கள் போன்ற அனைத்து விதமான சுப விஷயங்களும், யாக யஜ்யங்கள், பூஜை புனஸ்காரங்கள் போன்ற அனைத்து விதமான நல்ல ஒரு பலனை இந்த ஆண்டு அமையக்கூடியதாக இருக்கிறது. மேஷ விருச்சிக ராசிகள் ஆதாயம் 2, விரயம் 14. ரிஷபம் துலாம் 11 ஆதாயம் 5 விரயம். மிதுனம் கன்னி 14 ஆதாயம் 2 விரயம். கடகம் 14 ஆதாயம் 8 விரயம். சிம்மம் 11 ஆதாயம் 11 விரயம். தனுசு மீனம் 5 ஆதாயம் 5 விரயம். மகரம் கும்பம் 8 ஆதாயம் 14 விரயம். மொத்தம் 65 ஆதாயம் 59 விரயம். மொத்தத்தில் ஆதாய விரயங்களுடைய கணக்கு பிரகாரம் பார்த்தா ஆதாயம் ஜாஸ்தியா இருக்கு, விரயம் கம்மியா இருக்கு. இந்த ஆண்டு நமக்கு தெரியக்கூடியது, இந்தியாவில் தெரியக்கூடியது என்று பார்த்தோம்னாக்க 2 கிரகங்கள் நமக்கு தெரிகிறது. சூரிய கிரகணம் ரெண்டுமே, ஒன்று 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை, இன்னொன்று 17/2/2026 செவ்வாய்க்கிழமை. இப்படி 2 கிரகணங்கள் அமைய இருக்கிறது. இந்த ஆண்டினுடைய தங்கத்தினுடைய விலைகளினுடைய சமாச்சாரங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு குறையக்கூடியதாக இருக்கக்கூடியது. ஆனி ஆடி மாதங்களில் தங்க விலையும் வெள்ளி விலையும் மிக மிக குறைவாக சரிவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். ஷேர் மார்க்கெட்டும் அதே மாதிரி தான் சீராக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டினுடைய பலனே ஷேர் மார்க்கெட்டில் அதிகமாக செல்வதை காட்டிலும் தங்கத்தின் முதலீடு செய்வது மிகச் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். நட்சத்திரங்களின் அடிப்படையிலும் தானியங்களின் அடிப்படையிலும் இவை அனைத்திலும் பார்க்கும்போது விஸ்வாவசு வருஷம் மீதி இருக்கக்கூடிய வருடங்களை காட்டிலும் விஸ்வாவசு வருஷத்தில் சுபகாரியங்களும் சுபமான நிகழ்ச்சிகளும் பல ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகங்களும் தெய்வ சாநித்தியமும் அடையக்கூடியதாக இருக்கும். மொத்தத்தில் மேஷராசி அஸ்வினி பரணி கார்த்திகை 1ஆம் பாதம் கொண்ட மேஷராசி நேயர்கள் அவர்களுடைய முழுமையான ஆண்டு பலன் என்று பார்த்தோம்னா 60% உள்ளது. பரிகாரமாக சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. ரிஷபராசி கிருத்திகை 2, 3, 4 பாதம், ரோஹிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதம் கொண்ட ரிஷபராசி நேயர்கள் மொத்தத்தில் இந்த ஆண்டு சுகம் அடையக்கூடியது 80 விழுக்காடுகள் சிறப்பு பலனை அடையக்கூடியதாக இருக்கும். பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் விநாயகர் பெருமானுக்கும் ராகு காலத்தில் துர்கைக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பு பலனை கொடுக்கும். மிருகசீரிஷம் 2, 3, 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் கொண்ட மிதுன ராசி நேயர்கள் இந்த ஆண்டினுடைய பலனாக ஜென்மகுரு வருவதால் பிரதி வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வைத்து சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, ஒரு முறை ஆலங்குடி அல்லது தென்குடி திட்டை சென்று குரு பகவானை வழிபாடு செய்துவிட்டு வருவது 65% நன்மை பலனை அடையக்கூடியதாக இருக்கும். புனர்பூசம் 4, பூசம் ஆயில்யம் கொண்ட கடகராசி நேயர்கள் பிரதி வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஞாயிற்றுக்கிழமை ராகுகாலத்தில் துர்க்கைக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை திருநாகேஸ்வரம் சென்று பாலபிஷேகம் செய்துவிட்டு வருவது சிறப்பு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மொத்தத்தில் 60% நன்மை அடையக்கூடிய ராசியாக அமைகிறது. சிம்மராசி மகம் பூரம் உத்தரம் 1ஆம் பாதம் கொண்ட சிம்மராசி நேயர்களுக்கு பிரதி சனிக்கிழமைகள் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது. பிரதி மாதம் முதல் அல்லது மூன்றாவது சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு 1 லிட்டர் தூய்மையான நல்லெண்ணெயை கொடுத்து வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்வது சிறப்பு பலனாக இருக்கும். காரணம், அஷ்டம சனி நடக்கக்கூடியதாகவும் ஜென்மத்திலே கேது மற்றும் 7ஆம் இடத்தில் ராகு வரக்கூடிய நிலை. ஆனால் இதற்கெல்லாம் மேலாக 11ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மொத்தத்தில் 65 விழுக்காடுகள் நன்மை பலன் அடையக்கூடியதாக சிம்மராசி அமைகிறது. கன்னியாராசி உத்தரம் 2, 3, 4 பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள் கொண்ட கன்னியாராசி நேயர்கள் பிரதி வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது 65 விழுக்காடுகள் சிறப்பு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். காரணம், கண்டகச்சனி இருப்பது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். மற்றும் 10ஆம் இடத்தில் குரு பகவான் வருவதையும் நினைவில் கூற வேண்டும். சித்திரை 3, 4 பாதம், சுவாதி விசாகம் 1, 2, 3, 4 பாதங்கள் கொண்ட துளாராசி நேயர்களுக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்கம் சென்று விஸ்வரூப தரிசனம் செய்துவிட்டு சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி கருட பகவானை பிரதட்சணம் செய்து வலம் வந்து தாயார் சன்னதியில் இருக்கக்கூடிய வில்வ மரத்தை பிரதட்சணம் செய்து அதுவும் 36 பிரதட்சணம் செய்து வலம் வந்து தரிசனம் செய்வது 85 விழுக்காடுகள் பூர்ணமான அனைத்து விதமான விஷயங்களிலும் மிக மிக சிறப்பான நன்மைகளை பெறக்கூடிய ராசியாக துளாராசி அமைகிறது. விசாகம் 4 அனுஷம் கேட்டை நட்சத்திரம் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களுக்கு பரிகாரமாக இந்த ஆண்டு அஷ்டம குரு நடக்க இருப்பதால் பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, ஒரு முறை திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வருவதும், வீட்டிற்கு அருகாமையில் உள்ள ஆலயத்தில் இருக்கக்கூடிய அரச மரத்தில் வியாழக்கிழமை காலை 6 முதல் 7 மணிக்குள்ளாக நெய் தீபம் 2 ஏற்றி வைத்து 10 முறை மௌனமாக பிரதட்சணம் செய்து கந்தகூர் கவசம் பாராயணம் செய்வது 65 விழுக்காடுகள் நன்மைகளை அடையக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் அல்லாது திருமண பாக்கியமும் மற்றும் எல்லா விதமான சுக சௌக்கியங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பையும் இதை கொடுக்கும். மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்னாம் பாதம் கொண்ட தனுசு ராசி நேயர்கள் இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே பார்த்தோமேயானால் குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக ராசியை தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கக்கூடியதாக இருக்கக்கூடியது. 4ஆம் இடமான மாத்திருஸ்தானத்தில் சனி பகவான் போகக்கூடியதாக இருப்பதால் பிரதி சனிக்கிழமைகள் அதுவும் அர்த்தாஷ்டம சனியாக அமைகிறது. சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது 75 விழுக்காடுகள் சுப பலனை அடையக்கூடியதாகவும் வரவேண்டிய சொத்துக்கள் நியாயமாக தங்களுக்கு வந்து அடையக்கூடிய அமைப்பில் அமையக்கூடியதாக இருக்கிறது. உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் கொண்ட மகர ராசி நேயர்கள் பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வர சகல விதமான பிரச்சனைகளும் தீரும். மொத்தத்தில் 75 விழுக்காடுகள் மிக மிக சிறப்பான பலனை கொண்ட ராசியாகவும் குழந்தை பாக்கியம் மற்றும் வீடு மனை அசையும் அசையா சொத்துக்கள் அனைத்தும் வாங்கக்கூடிய அமைப்பாக இந்த மகர ராசிக்கு அமைகிறது. அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் கொண்ட கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே குரு பகவான் 5ஆம் இடத்திற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு செல்வதால் எல்லா விதமான சுப காரியங்களும் இதுவரை தேக்கத்தில் இருந்த அனைத்து விஷயங்களும் நன்மையாக அமைந்து தொழிலில் அதிகமான லாபத்தை அடைந்து எல்லா விதமான பதவி உயர்வுகள், சமாச்சாரங்கள், இழந்த பதவிகள் மற்றும் இதுவரை ஏற்பட்ட அனைத்து விதமான அவமானங்களிலிருந்தும் வெளிவந்து எல்லா விதமான சுப காரியத்திலும் வெற்றி அடையக்கூடிய ராசியாக அமைகிறது. பிரதி சனிக்கிழமைகள் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது 85 விழுக்காடுகள் இந்த நன்மைகளையும் அனைத்து விதமான கடன் தொல்லைகளிலிருந்து நீங்கக்கூடிய ராசியாக கும்பராசி அமைகிறது. பூரட்டாதி 4, உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் கொண்ட மீனராசி நேயர்கள் பிரதி சனிக்கிழமை ஜென்ம சனியாக வருவதால் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும், சனிக்கிழமைகளில் ஒரு துளி எண்ணெய் வைத்து நல்லெண்ணெய் வைத்து ஸ்நானம் செய்வது, எல்லா விதமான ஜென்ம சனியினால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நிவர்த்தியாகி 6, 12 ராசிகளில் ராகு கேது இருப்பதால் வெளிநாடுகளுக்கும் இடம் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு உண்டான நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக அமையும். மொத்தத்தில் 65 விழுக்காடுகள் நன்மைகள் கொண்ட ராசியாக மீன ராசி அமைகிறது. சுபமஸ்து. விஸ்வாவசு வருஷம் அனைவருக்கும் எல்லா விதமான சுக சௌக்கியம், அஷ்ட ஐஸ்வர்யங்கள், தனதானிய சம்பத்துக்கள், புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம் போன்ற அனைத்து விதமான மங்களங்களும் அமைய குருவருளை வேண்டுவோம். நமஸ்காரம், ஆசீர்வாதம்.